சொன்னேன்.
ஆமா.
4 வரி பாடலிலே நான் அதாவது இந்த உலகத்திலே ஆண்கள் பெரிதா பெண்கள் பெரிதான்னு ஒரு விவரம் சொன்னேன்.
நான்கு வரி பாடலிலே ஆமா.
தண்ணீரும் காவிரியும் தார்வேத்த சோழனே மன்னாபவது சோழ மண்டலமே அப்படின்னு 2 வரி.
சோழ மண்டலமே
அன்பின் சிலையோடு அரவிந்த தாளிலோடு செம்பொன் சிலம்பே சிலம்பு அப்படின்னு 2 வரி.
சிலம்பு ரெண்டு வரி.
இந்த 4 வரி பாட்டுல எவ்வளவு விஷயங்கள் அனுப்பி இருந்திருக்குது. இந்த உலகத்திலே கவி பாடக்கூடியவர் கம்பர், அதுக்கு இணையாகத்தன பாடக்கூடியவர் ஔவைப்பிராட்டி.
கம்பர். அவ்வை பாட்டி.
இந்த இருவரும் என்ன செய்திருக்காங்க? கம்பர் என்ன பண்ணுவாரு? பொன்பொருளுக்காக கவி பாடக்கூடியவர் கம்பர்.
கம்பர் பொன் பொருளுக்காக கவி பாடுவார்.
பொண்ணுன்னா பொன்பொருளை கொடுத்தால் அவர் கவி பாடுவார்.
சரி, ஏதோ ஒரு கவி சொல்லுவார்.
கம்பர் கவி பாடினால் கட்டும் தடியும் கவி பாடுமாம் கம்பரோடு. அப்பேற்பட்ட வல்லமை படைத்தவரா கம்பர். ஆனா அவை பிராட்டி இருக்கிறாங்களே, ஒரு கொட்டாங்குச்சி நிறைய கூழு கொடுத்தாலே அந்த கூழுக்காக கவி பாடுவாராம் அவை பிராட்டி.
அவ்வை பிராட்டி.
அப்போ இந்த கம்பர் என்ன செய்திருக்கிறாரு? தெரு திருவாகத்துல கவி பாடி கொண்டு வந்திருக்கிற நேரத்துல ஒரு ஊர்ல ஒரு ஏழ்மையான ஒரு பெண் இருந்திருக்குது.
என்ன செய்தார்? சரி.
என்ன அந்த பொண்ணுன்னா, கம்பத்துல கவுரு கட்டி ஆடுவாங்க தெரியுமா? தொம்பர கூட்டம்னு சொல்லுவார்களே, அந்த மாதிரி அந்த பொண்ணு ஆடி எவ்வளவோ சம்பாதிச்சு வச்சிருக்கிறது.
ஆமா. சரி.
ஆனால் கம்பர் அந்த வழியா வரும்பொழுது உலகத்துல என்ன பேசிக்கிட்டாங்களா, கம்பர் கவி பாடினால் இல்லாத ஏழையும் பணக்காரரும் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்களாம்.
வரும்பொழுது ஆயிருவாங்க. சரி.
அப்ப இந்த வார்த்தையை கேட்டு
ம்.
ஆ ஆ ஆ
இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, கம்பரை கூப்பிட்டு, நான் ரொம்ப ஏழ்மையா இருக்கிறேன் ஐயா,
ஏழ்மையா இருக்கேன்.
சரிதான்.
எனக்காக ஒரு கவி பாடு, இந்த உலகத்துல நானும் பணக்காரங்களும் ஆகணும்
ஆ ஆ
ஆகணும்.
அப்படின்னு கம்பர் கிட்ட அந்த பொண்ணு சொன்னாலாம்.
ஆ ஆ
சரி.
அப்ப அந்த கம்பர் என்ன சொன்னாரா, அம்மம்மா நான் உனக்கு கவி பாட வேண்டும் என்றால் எனக்கு
சரிதான். ஆ ஆ
வேண்டுமென்றால்
1000 பொற்காசுகள் கொடுத்தால் நான் கவி பாடுவேன்னு சொன்னாராம்
யாரு?
ஆ அந்த கம்பர்.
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 சரிதான்.
அப்போ ஐயா என்கிட்ட இந்த மாதிரி நான் கைத்துல அப்படி இப்படி ஆடி சம்பாதிச்சு என்கிட்ட 500 பொற்காசு தான் இருக்கு,
ஆ ஆ ஆ
இருக்கு.
1000 பொற்காசு கிடையாது,
ஆ
இல்ல.
எனக்காக கவி பாடுங்கன்னு சொன்னாராம்.
சரி.
ஆ
அந்த அம்மா வீட்டு தென்னையில போய் உட்கார்ந்து எப்படி எழுதுறாரா, தண்ணீரும் காவிரியும் தார்வேந்த சோழனே மண்ணாபதும் சோழ மண்டலமே.
ஆ
அக்கா இங்க பாரு, இல்ல படுத்துக்க,
நீ படுத்து தூங்கினவனும் கவலை இல்லை.
புரியுதா? தண்ணீரும் காவிரியும் தார்வேந்த சோழனே மண்ணாபதும் சோழ மண்டலமேனு கம்பரு அந்த வீட்டு செவுத்துல எழுதிட்டு போயிட்டாராம்.
சோழ மண்டலமே.
இவ பாதி பணக்காரியா இருந்தா பாரு, இருக்க இருக்க ரொம்ப ஏழ்மையாயிட்டாளாம், கீழே போயிடுச்சு.
இன்னும் கீழே.
அப்ப அந்த வழியாகத்தானே அவை பிராட்டி வந்திருக்கிறாங்க.
சரி.
அந்த இடத்துல வந்து நின்னுக்கிட்டு, அம்மா எனக்கு பசியா இருக்கு, ஏதோ ஒரு கொட்டாங்குச்சியில கூடு இருந்தா கூட அப்படிங்க.
பசியா இருக்கு, கூழ் இருந்தா கொடுங்க.
அம்மா நீங்க உட்காருங்க, நான் கூழை கொண்டு வந்து தரேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிருக்கிறாங்க.
சரி சரி.
இந்த திண்ணையில உட்காந்துருக்கும் போது செவுத்துல எழுதியிருந்த அந்த அம்மா பாத்துட்டாங்க.
அந்த கவியை
ஆமா, தண்ணீரும் காவிரியும் தார்வே அந்த சோழனே மன்னாபது சோழ மண்டலம் எழுதியிருக்கிறத இது யாரம்மா எழுதியதுன்னு கேட்க கம்பர் வந்தாரு, 1000 பொற்காசு கொடுத்தால் கவி பாடினால் இல்லாத ஏழை பணக்காரராயிடும்னு சொன்னாங்க.
யார் எழுதியது? சரி,
நான் 500 என்கிட்ட பொற்காசு இருந்து நான் கொடுத்தேன், ஆனால் இருக்க இருக்க ரொம்ப ஏழ்மையா போயிட்டம்மா அப்படின்னாங்களாம்.
கொடுத்தேன். சரி.
உடனே அந்த கூழை வாங்கி குடிச்சிட்டு அந்த கம்பர் எழுதுனதுக்கு கேட்டு இந்த அம்மா எழுதுறாங்களாம், அன்பின் சிலையோடு அரவிந்த தாளிலையோ செம்பொன் சிலம்பே சிலம்புன்னு இந்த அம்மா எழுதிட்டாங்களாம். இவன் ரொம்ப ஏழ்மையா இருந்தா பாரு, கிடுகிடு கிடுன்னு ஒரே பணக்காரி ஆயிட்டான்.
பணக்காரியா?
ஆமா. அப்போ கம்பர் ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு, அந்த வழியே வந்திருக்கிறாரு.
சரி.
இந்த பொண்ணு ரொம்ப ஏழ்மையா இருந்துச்சு, இது எப்படி ரொம்ப வசதியா இருக்கும் அப்படின்னு அந்த செவுத்துல எழுந்து போய் பார்த்திருக்கும் போது இது கீழே இந்த அம்மா எழுதுனதை படிச்சு பார்த்துட்டாரு கம்பர்.
ஏழ்மையா இருந்துச்சு, எப்படி ஆயிருக்கும்
அப்போ உலகத்திலே கம்பன் தானே பெரியவன், நாம தானே பெருசு, நாம பொண்ணுக்காக கவி பாடக்கூடியவன் நாம, இவ ஒரு கொட்டாங்குச்சி கூழுக்காக கவி பாடக்கூடியவள் இவள், இவள் நம்மளுக்கு சமத்துவமா, அவள் அன்னைக்கு ஒண்ணு ரெண்டு பார்க்காத விடக்கூடாதுன்னு அந்த அவை பிராட்டியை கம்பர் தேடிக்கிட்டு போறாரு.
ஆ பெரியவன், ஆமா, இவள் ஆமா, சரி.
போன உடனே அந்த அம்மாவை பார்த்து எப்படி பேசுறாரு, அதாவது ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி பேசணும், ஆனா இவர் எடுத்ததையும், நீ உலகத்திலே நான் பொன்பொருளுக்காக கவி பாடக்கூடியவன், நீ கூழுக்காக கவி பாடக்கூடியவள், நீ என்ன விட நீ பெருசா, நீ பெருசுன்னா நான் சொல்றத சொல்லு அப்படின்னாராம்.
எப்படி? மரியாதையா பேசணும். பெருசா, சொல்லு
அதுக்கு என்ன சொன்னாரா, என்ன கேட்கிற கம்பரு கேளுங்கள் அப்படின்னாராம். ஒற்றை காலடி நாளிலே பந்தலடி, அது என்ன அடி என்ன அடி என்ன அடின்னு சொன்னாரா கம்பர்.
கம்பர்.
அப்போ இந்த அம்மாவை அடிக்காத குறையாவே இந்த வார்த்தையிலேயே வாடி வாடி வாடின்னு பேசிட்டாரு. ஒற்றை காலடி நாளிலே பந்தலடி, அது என்ன அடி என்ன அடி என்ன அடினாரா.
காலடி நாலடி பந்தலடி, என்ன அடி என்ன அடி என்ன அடி.
அப்ப இந்த அம்மாவுக்கு கோபம் வந்து, இந்த அம்மாவுக்கு சும்மா விடுமா, இவன் நம்மள வாடி போடுன்னு சொன்னானே, இவனை வாடா போடான்னு பேசாத விடக்கூடாது அப்படின்னு சொல்லி, ஏ எட்டியாகால லட்சணமே, எட்டியாகால லட்சணம்னா பங்கம் போனவனே, ஏ அவலட்சணமானவனே, ஏ எட்டியாகால லட்சணமே, ஏ யமனேறு வாகனமே, யமனேறு வாகனம் என்ன எரும மாட்டே, ஏ கூரை இல்லாத வீடு, ஏ குட்டி செவரு, ஏ குலராமன் தூதுவனே, ஏ குரங்கு, ஆரையடா சொன்னாய் அது ஆறா கீரையடான்னு சொன்னாலாம்.
கோவம் வந்து பேசினாரு, பேசக்கூடாது எட்டே லட்சணமே, எமனேர் வாகனமே, எரும மாடு, எரும மாடு, குட்டி சவரு,
அது வடக்கெல்லாம் ஆறா கீரைன்னு சொல்லுவாங்க, நம்ம பக்கம் ஆலக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தகுந்த விடாதாண்டான்னு சொன்னாலாம். உடனே ரெண்டு பேத்துக்கும் இந்த பஞ்சாயத்து எங்க போகுது? சேரன் சோழன் பாண்டியன் என்று மூவேந்தர்கள் ஆண்ட நாடு.
ஆண்ட நாடு.
அந்த பாண்டிய மன்னன் போய் இந்த பஞ்சாயத்து போயிடுச்சு.
சரி.
அப்போ பஞ்சாயத்து கூடி உட்கார்ந்துருக்காங்க. பாண்டிய மன்னன் சிமாந்தத்துல உட்கார்ந்துருக்காரு, கம்பர் அந்த பக்கமா நிக்கிறாரு, அவை பிராட்டி இந்த பக்கமா நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பஞ்சாயத்து சொல்றாங்க.
சரி.
அப்ப பாண்டிய மன்னன் சொல்றான், உங்க சண்டையை நிறுத்துங்க, நான் கேட்கறதுக்கு ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லுங்க, இதுல யாரு பெருமை நான் சொல்றேன் அப்படின்னாரா.
நிறுத்துங்க, பதில் மட்டும் சொல்லுங்க.
அப்ப கம்பர் என்ன சொன்னாரா, சொல்லுங்க அப்படின்றதுக்கு பாண்டிய மன்னன் சொன்னா, இந்த உலகத்திலே ஒளியிலே சிறந்த ஒளி என்ன ஒளி அப்படின்னு பாண்டிய மன்னன் கேட்டாராம். அப்ப அவை பிராட்டி ஒரு ஓரமா உட்கார்ந்துருக்காங்க, கம்பர் நின்னுகிட்டு இருக்காரு. கம்பர் என்ன சொன்னாரா, உலகத்திலே ஒளியிலே சிறந்த ஒளி பகலிலே ஒளி கொடுக்கக்கூடிய சூரியன், இரவிலே ஒளி கொடுக்கக்கூடிய சந்திரியன், இதுதான் பெரிதுன்னாராம்.
சரி. ஒளி, சூரியன், சந்திரன், பெரிது.
உடனே கம்பர் சரியான பதில் சொல்லிட்டாருன்னு கையை கொட்டி அவருக்கு மாலையை போட்டு ஆரவாரம் செய்தாங்களாம்.
சரி.
அப்ப இந்த அம்மாவுக்கு என்ன வந்துருச்சு, அவை பிராட்டிக்கு கோபம்.
கோபம்.
அப்படின்னு பாண்டிய மன்னா நிறுத்தி, உன் நியாயத்தை நிறுத்து அப்படின்னாலாம்.
நிறுத்துங்க
ஏமா அப்படின்னாங்களாம். உலகத்திலே ஒளியிலே சிறந்த ஒளி சூரிய ஒளின்னு சொன்ன உடனே அந்த கம்பருக்கு மாலையை போட்டு ஆரவாரம் செய்கிறாயே, நான் சொல்றேன் ஒரு ரெண்டு கண்ணி மூடிக்க அந்த சூரிய ஒளியை பாரு அப்படின்னாங்களாம்.
தெரியாது.
கண்ணை மூடிக்கிட்டாக்க பார்க்க முடியுமா?
தெரியாதுமா.
அறிவில்லாத பாண்டிய மன்னனே, உலகத்திலே சிறந்த ஒளி என்ன ஒளினா இந்த கண்ணொளின்னு இப்படி கையை தட்டாராம். இந்த கண்ணொளின்னு சொன்ன உடனே பாண்டியனுக்கு போட்டிருந்த மாலையை எடுத்து இந்த அவை பிராட்டிக்கு போட்டு சந்தோஷப்படுத்தினாங்களாம். அப்போ உலகத்திலே பெண்ணா பிறந்தவள் ஒரு ஆணுக்கு அடிமையா இருக்க வேண்டும்.
ஆணுக்கு அடிமையாக இருக்க வேண்டும்.
இவன் நம்மளை மிஞ்சுகிறாள்னு முருகனுக்கு கோபம் ஏற்பட்டு விட்டது.
சரி.
அவர் என்ன செய்துட்டாருன்னா, இந்த வர வழியில ஒரு ஒத்தையடி பாதை, அந்த ஒத்தையடி பாதையில வரும்போது ஒரு மாட்டுக்கார பிள்ளை மாதிரி ஒரு கோமணத்தை கட்டிக்கிட்டு அந்த வழியில உட்காந்து சின்ன பிள்ளைங்க வெளியே இருந்து வைக்காது அந்த மாதிரி தடத்துல இருந்து வச்சுட்டு நான் தான் பேண்டன்னு பக்கத்துல எழுதி வச்சுட்டாரு. யாரு?
முருகன்.
ஆமா, அது முருகன்னு தெரியல இந்த அம்மாவுக்கு.
தெரியாது.
இந்த அம்மா அந்த வழியே போனாங்க. அந்த வழியே போகும்போது பாட்டி பாட்டி நில்லுங்க, இது என்ன இது, அது எழுதிருக்கிறது என்னன்னு தெரியல எனக்கு, படி பாட்டின்னு கேட்க.
நில்லு,
அப்பதான் சின்ன குழந்தையா இருக்கிறான், வழியில இப்படி வெளியே இருந்து வச்சுட்டு நான் தான் பேண்டன்னு எழுதிருக்குப்பா அப்படின்னு படிச்சாலாம்.
சரி.
பாட்டி இன்னொரு தடவை படிங்க, நான் தான் பேண்ட. இன்னொரு தடவை படிங்க, நான் தான், நீ தானே பேண்ட அல்ல அத அப்படின்னு நானா. உடனே இந்த அம்மா திகைச்சு போய் நின்னதும் முருகன் தன் சுயரூபத்தை காட்டினாராம்.
சரி
அப்பதான் சொன்னாலா, கருங்காலி கட்டைக்கு ஞானாத கோடாலி, அப்பேற்பட்ட கம்பனிக்கு நான் அசங்க கிடையாது.
சரி,
கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி, அலுப்ப கதலின்னு சொல்லக்கூடிய ஒரு வாழைத்தண்டுக்கு நான் அடிமையாகி விட்டேனே முருகா அப்படின்னு விழுந்து கும்பிட்டாலாம். அப்ப உலகத்துல யாரு பெரிது?
ஆண்கள்.
ஆண்கள். ஆண்களை விட பெண்கள் அறிவுள்ளவராக இருந்தாலும் ஒரு ஆணுக்கு அடிமைதான்.
பெண்கள் அடக்கம். அடிமைதான்.
அப்படி இருக்கும் நேரத்துல எவ்வளவுதான் படித்திருந்தாலும் சரியா, படித்து விடுபட்ட அறிவாளி கிடையாது, படிக்காத ஒரு முட்டாளு கிடையாது. என்ன தெரியுமா, ஒரு மனிதனா பிறந்துட்டாலும் சூடு சொரணங்கிறது ஒண்ணு இருக்கணும். மதியாத வாசல தலையை, அதாவது உயிரே போனாலும் மதியாத வாசலை மிதியவே கூடாது. ஒருவன் கூடிக்கிட்டு இருக்கிறவனை பிரிக்கிறான் பாரு, அவனுக்கும் நல்ல கதி கிடைக்காது. எப்படி? ஒருவன் நட்பா கூடிக்கிட்டு இருப்பான், இவனை எப்படியாவது இவனை பிரிச்சு இவனை வேற இவனை வேற தனித்தனியா ஆக்கணும் பிரிக்கிறான் பாரு, அவன் ஜென்மத்துல அவன் குடும்பத்தை பிரிச்சு விட்டு போயிடும். ஒரு குடும்பத்துல குச்சி வச்சு விட்டு கோல் வச்சு விட்டு சண்டை நின்று விடுறான் பாரு, அவன் குடும்பம் அந்தாண்ட போயிடும். ஒரு மனைவி நல்லா இருக்கிறவள இன்னொருத்தருக்கு சேர்த்து விட்டுக்கிட்டு வாங்கி திங்கிறான் பாரு, அவனு குடும்பம் அந்த மாதிரியே போயிடும். என்னைக்குமே மனிதன் சொன்னா தானா தர்மத்தை கடைபிடித்து நல்ல பயிர் எடுத்து சாக போற நேரத்துல நல்ல தர்மங்களை செய்து அவன் சாக போற நேரத்துல அடடா இப்பேற்பட்ட மனுஷன் நல்ல மனுஷன் செத்தாருன்னு ஒரு பேரு புகழோட போகணுமா சுடுகாட்டுக்கு. யாமமோ ஜாமமோ எந்த நேரமோ பகலோ இரவோ உட்கார்ந்து இருக்கும் போதோ தூங்கும் போதோ எந்த நேரத்துல இந்த ஆவியவா நம்மளை விட்டு பிரிய போது நமக்கே தெரியாது.
தெரியாது.
என்னத்த சம்பாரிச்சு வச்சு ஆடுறோம் பாடுறோம், ராத்திரி போறோம் கத்துறோம், எவ்வளவு கொண்டுகிட்டு போறோம், என்னென்னமோ செஞ்சு பாக்குறோம். கடைசி நேரத்துல நம்ம கூட வருவது எந்த பொருளுமே கிடையாது.
எதுவும் வராதுமா.
புரிகிறதா? அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா நல்லூர் ஒன்றியத்தை அடங்கிய அதாவது பூலாம்படி ஊராட்சியை சேர்ந்த ராமநாதபுரம் என்ற நகரத்திலே இந்த அம்மனுக்கு விழா ஏற்படுத்தி பெரியோர்களால் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது.
தாலுக்கா ஏற்படுத்தி. ஆமாம், கேட்டிருக்கேன்.
நாடகம் என்ன கேட்டிருக்காங்க பாத்தியா?
சூப்பர்.
அம்மனுடைய நாடகம் கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம்மா, அம்மன் பிறக்கணுமா?
என்ன? ரேணுகை சமாரம் என்னும் உடல் மாரியம்மன் பரப்புன நாடகத்தை கேட்டிருக்காங்க.
பிறப்பு ஆரம்பம் முடிவு.
நாடகம் ஆரம்பம், கடைசி முடிவு, விளக்கத்தை காட்டணும்.
ஆமா, பேசலாம்.
பேசலாமா? அப்படி பாராகிய பிரபஞ்சமான வாழ்க்கையில நெடியா கடல் சூழ்ந்த சபை பார்த்தாலே நாள் வாக்கு வந்த பொழுது நான் யாரு, என் பேரு, என் விளக்கத்தை நன்றாக ஊன் தம்பி
தெரியும்.
சொல்லி ம் சரி.
கடலூர் மாவட்டம், திட்டக்குடி வட்டம், மங்களூர் ஒன்றியம், உங்க சொந்த ஊரு மா பொடையூரு.
ஆ ஆ ஆ
உங்கள் பெயர் AshokKumar.
அது சொன்னா தெரியாதுப்பா.
குமார்.
அது எனக்கு பிறக்கும் போதே என் ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருந்து எல்லா இதுலயும் அந்த பேரு தான். ஆனா குமார்னா தான் எல்லாருக்கும் தெரியும். தம்பி, அது என் சொந்த விளக்கம், அதை நான் கேட்க கிடையாது. ஆண்காலம் என்று சொல்லக்கூடிய பகல்கால நீக்கி பெண்காலம் என்று சொல்லக்கூடிய இரவுகாலங்களிலே ஆண்களாக இருந்து நம்மள இந்த பெண்கள் உடுத்து கூட ஆடைகள் உடுத்து சபைக்கு வந்திருக்கிறேனே, இதுக்கு பேர் என்ன சொல்ல பார்க்கலாம்?
உண்மைதான். இதன் விளக்கு எனக்கு தெரியாது, சொன்னால் தெரியும்.
சந்திர ஒளியை போல தக்கு தக்கு தக்கம் சந்திர ஒளியை போல ஐயா சுந்தர முகத்தூலக்கம் சுந்தர முகத்தூலக்கம் ஏ பையா ரேணுகை மதுவந்த தவையானாரி ரேணுகை மதுவந்த ரேணுகை மதுவந்த தவையானாரி ரேணுகை அம்மன் வாரேன். அந்த ரேணுகமாதிய சுந்தர தவையனாகிய நான் வந்த ரேணுகமாதி சுந்தர தவையனாகிய எனக்கு அந்த பெருகிய சுந்தர ரூபி, எனக்கு அந்த பெருகிய சுந்தர ரூபி, அந்த பெருகிய சுந்தர ரூபி கந்த குலாபி காரிதான்.
பையா தம்பி, புரிந்தத விளக்கம்?
வணக்கம். புரிந்து கொண்டேன்.
நாடுகள் என்பது 56 இருந்தாலும் சரியே, நாங்கள் வசிப்பது அதாவது எங்க தெரியுமா?
ஆமா. எங்க?
வனம் என்று சொல்லக்கூடிய வனத்திலே நாங்கள் இருக்கக்கூடிய வனமானதோ நைம சாரதி வனம்.
ஆமா.
அந்த நைம சாரதி வனத்திலே அதாவது எறும்புகடை யானை முதல் 80 106 சீவ படியளக்கக்கூடிய பரமேஸ்வரர் நோக்கி அணி தினமும் காலை வேலை தவறாமல் பூஜை செய்யக்கூடியவர் யார் தெரியுமா?
கைம சாரதி. யாரு?
என் மதி என்று சொல்லக்கூடிய ஜம தக்கினி முனிவர். அவரு சாபத்திலே கோபத்திலே மிகுதி பெற்றவர் அல்லவா?
ஆமா.
அப்பேற்பட்ட ஜமதக்கினிக்கு மனைவி என்னுடைய பேரோ ரேணுகை. ரேணுகை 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 இருந்தாலா என் சாமியை மணந்து ஐந்து பிள்ளை
ரேணுகை ரேணுகை. ஐந்து
எத்தனை பிள்ளைகள் பெற்றெடுத்திருக்கிறேன்?
5 பிள்ளைகள்.
5 பிள்ளைகள்.
ஆமா.
5 பிள்ளைகளை பெற்றெடுத்தாலும் சரியே, 5 பிள்ளையும் ஆண் பிள்ளைகள்.
ஆண் பிள்ளைகள்.
என்ன?
5 பிள்ளை ஆண் பிள்ளைகள்.
5 பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் அல்லவா?
ஆமாம்.
இந்த 5 ஆண் பிள்ளைகளிலே முதலாத்துல பிறந்த மகன் பேர் என்ன தெரியுமா?
பேர் என்னன்னு தெரியும்.
விசு.
விசு.
இரண்டாவது மகன் பேரு விசுவாசி.
விசுவாசி.
மூன்றாவது மகன் பாசிசன்.
பாசிசன்.
நான்காவது மகன் பரசேனன்.
பரசேனன்.
ஐந்தாவது மகன் பரசுராமன். விசு, விசுவாசி, பாசிசன், பரசேனன், பரசுராமன் என்று சொல்லக்கூடிய 5 பிள்ளையை பெற்றெடுத்தா இதுவரைக்கும் நான் பத்தாத பத்தினியா?
ஆமா. ஆமா.
5 பிள்ளைகளை பெற்று பதிவிரத.
குறையாமல் பத்தினி தவத்தோடு இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
அது எப்படி தெரியுமா?
எப்படி?
என் சாமியானவர் தினந்தோறும் பூஜை செய்யக்கூடிய பழக்கம்.
ஆமா.
அந்த பூஜைக்கு மலர் ஜலம் கொண்டு வரக்கூடிய பழக்கம். நான் தினந்தோறுமாகத்தானே காலையில் இருந்து நதிக்கு சென்று அந்த குளக்கரையிலே மண்டியிட்டு நான் முதல்ல குளிக்கணும்.
குளிக்கணும்.
குளித்து என் சாணபான விதிகளை முடித்து பிறகு தண்ணி எடுக்கிறதுக்கு என்ன எடுத்துட்டு போவாங்க?
ஆமா. பிறகு என்ன எடுத்துட்டு போவாங்க? குடம் தான் எடுத்துட்டு போவாங்க.
குடம் எடுத்து செல்வார்கள் ஜலம் எடுப்பதற்கு.
ஆமா ஆமா.
நான் அப்படி செல்வது கிடையாது.
எப்படி கையோடு சென்று அமர்ந்து
வெறும் கையோடு சென்று அந்த யமுனா நதியிலே அமர்ந்து நான் அதாவது மண்டிட்டு என்னுடைய பத்தினி தவத்தினாலே என் கணவருக்கு பூஜை செய்ய சலம் கொண்டு போக வேண்டும் என்று என் மனதிலே நினைத்து இந்த விரலால ஜலத்தை அப்படியே சோட்டிக்கிட்டே இருப்பேன்.
ஆமாம். சொல்லிட்டே இருப்பீங்க.
சொழட்ட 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 அடியில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் உருண்டு ஒரு தோண்டியாகத்தான குடமாக வந்துவிடும்.
குடமாக வந்துரும்.
அந்த குடத்தினறியா ஜலம் எடுத்துக்கொள்வேன்.
ஆமாம்.
பூஜைக்கு ஜலம் கொண்டு வந்து விட்டமே, மலர் தேவை அல்லவா?
ஆமா.
மலரை நான் கை தொட்டு என் கையினால் எடுப்பது கிடையாது.
எடுக்கிறது இல்ல.
பூச்செடியை உற்பத்தி பூக்கொடியை அதாவது செடியை ஒடித்து ஒரு பூக்குடியாகத்தான் உற்பத்தி செய்து என் பத்தினி தவத்தினாலே அந்த மலர் செடி அடியிலே காட்டினால் அந்த மலர் எல்லாம் என்னுடைய அருளால் காம்பற்றி இறங்கி விடும்.
ஒடித்து. ஆமா.
பாரு என்னதான் வார்த்தை பாரு, அடங்க முட்டை.
ஆமா.
மலர் எல்லாம் காம்பற்றி இறங்கிவிடும்.
ஆமா. இறங்கிவிடும்.
இந்த குடத்தை தூக்கணும், மலர் இக்கத்துல வைக்கணும், ஜலத்தை கொண்டுகிட்டு போகணும்.
ஆமா. ஆமா.
குடம் தூக்கிட்டு போகும்போது குடம் திறந்தே இருந்தால் மேலே பறக்கக்கூடிய பறவைகள் ஜலமலம் அதில் கழிந்து விட்டால் சாமி பூஜை செய்யும் போது தவமானது கலந்து விடும் என்று புத்தாங்க அருகாமையில சென்று அங்கே இருக்கக்கூடிய சர்ப்பத்தை நான் மண்டியிட்டு கண்களை மூடிக்கொண்டனால் அந்த சர்ப்பமானது என் தலையில வந்து சுமாடாகத்தான் வந்து கொள்ளும்.
திறந்தே இருந்தா. ஆமா. கலந்து விடும். ஆமா.
யாருடைய அருளால? என் பத்தினி தவத்தால, பத்தினி தவத்தால.
யாருடைய? பத்தினி தவத்தால
அப்படியே அந்த சும்மாடு மேல குடத்தை தூக்கி வச்சிருவேன்.
தூக்கி வச்சிருக்கீங்க.
தூக்கி வச்ச உடனே பாம்பூர் சும்மாடாகவும் அந்த குடத்தை மூடுவதற்கு பாம்பூருடைய படத்தால் அப்படியே குடத்தை மூடிக்கொள்ளும்.
குடத்தை மூடிக்க எப்படிங்க?
பய பக்தியோடு என் சாமிக்கு மலர் ஜலம் கொண்டு வந்து கொடுத்து இது நாள் வரைக்கும் பழக்கம்.
ஆமா. ஆமா.
இன்றைய நாள்ல அவர் என்ன விட அவர் என்ன விட வந்த வாராய.